ஏன் சத்துருக்களை கர்த்தர் அனுமதிக்கிறவங்க வாழ்க்கையில் வரட்டும், உன்னை பின்தொடரட்டும். ஐயா என்னை பின்தொடரான், நான் பார்க்கிறான், எனக்கு வேவுக்காரர்கள் இருக்கிறாங்க, மாயக்காரர்கள் இருக்கிறாங்க, மந்திரவாதிகள் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கட்டும், வரட்டும் வரட்டும். நீங்கள் முன்னேறி தொடர்ந்து சொல்வதில் தான் இருக்கும். நீ பின்னிட்டெல்லாம் திரும்பி பார்க்கக்கூடாது. துதிக்கணும், உள்ளே போகணும், துதிக்கணும், முன்னேறணும், துதிக்கணும், அடுத்தடி எடுத்து வைக்கணும். இப்படியே போய் கொண்டிருக்கிற நேரத்தில் முழுவதும் பார்வோன் உள்ளே வரும் வர அந்த செங்கடல் திறக்கிறது. எகிப்திய ஜனத்தில் கடைசி மனுஷன் கரை சேர்கிற வரை கர்த்தர் பார்க்கிறார். நல்ல நடு கடலில் வந்து அவன் மாட்டிக்கொள்ளுகிறான். அந்த கடல் மூடி விடுகிறது. தேவன் நியாய தீர்ப்பு வருகிறது. இதில் வெளிப்பாடும் வியாக்கியானம் என்னவென்றால், ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? திருவிருந்து எடுக்கிறதுல வேறு பிரித்தல் வருகிறதா இல்லையா? ஆட்டுக்குட்டியாரின் ரத்தத்தை பயன்பாட்டுக்குள்ளே வருகிற எந்த சபையாரும், அந்த பயபக்திக்குள்ளே வருகிற எந்த சபையாரும், ஆச்சாரியத்துவத்தோடு க கடைபிடிக்கிற எந்த சபையாரும், நீங்கள் வேறு பிரிக்கப்பட்ட ஜீவியம் உறுதிப்படுத்தும்படி இந்த ரா வேலையிலே இந்த பிரசங்கம், இந்த செய்தி தேவனுடைய சமூகத்திலிருந்து வந்திருக்கிறதுக்கு அடையாளமாய் நான் சொல்லுகிற தீர்க்க தரிசனம் என்னவென்றால், உன் சத்துருக்கள் சங்கரிக்கப்பட்டு போவாங்க. நோய் என்ற சத்துரு, பண கஷ்டம் என்ற சத்துரு, ஊதி போடப்படுகிற வருமானம் எவ்வளோ வந்தாலும் நிற்கிறதுல வீட்டில் சரீரத்தில் கடைசி மரண பரியந்தம் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. மரண பரியந்தம் மாத்திரை எடுக்கிற இந்த சத்துருக்கள் எல்லாம் செங்கடலில் அழிக்கப்பட்டு போவார்கள். ஞானஸ்தான ஆராதனையில் எல்லாம் அழிக்கப்பட்டு போகும். இந்த ஞானஸ்தான ஆராதனையும் இதில் சேர்ந்து வருகிறது என்று வேதம் நமக்கு எடுத்துரைக்கிறது. செங்கடல் வழியே வந்தது ஞானஸ்தானத்துக்கு ஒப்பானதாக காணப்படுகிறது. ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் நாமல் நாமும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர் என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது அந்த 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 பஸ்கா ஆசரிக்கிற விதம், அந்த திருவிருந்து பாருங்க, சத்துருக்களை முற்றிலும் அழித்து போட்டு விடுகிறது. முற்றிலும் அழித்து போட்டு விடுகிறது. இதெல்லாம் நானூத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இப்படி காணப்பட்டு கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு விடுதலை கொடுக்கிற தேவன் ஒருவர் உண்டோ? உலகத்தின் வாழ் பார்வையில பார்த்தால் செங்கடலில் இருந்து அங்கே பிளந்தது மட்டும்தான் தெரியும். உலகத்தின் வழியில பார்த்தா உங்க திருமணம் மட்டும்தான் தெரியும். அதில் இருக்கிற ஆசீர்வாதம், இப்ப பிள்ளை பேரில் இருக்கிற பிரச்சனைகள், வம்சா வழியிலே தொடர்ந்து வருகிற ரத்த சம்பந்தப்பட்டு தொடர்ந்து வருகிற சாபங்க, எத்தனை திருமணங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு நிர்வகிக்க, அதாவது திருமணம் ஒழுங்கு செய்யப்பட்டு அதன் பிறகு அந்த திருமணம் எப்படியெல்லாம் கோணலான வழிகள் இருக்கிறது, எத்தனை திருமணங்கள் உடைகிறது, எத்தனை பேர் துணைவர்கள் மாண்டு போய் விடுகிறாங்க, எத்தனை பேர் வேறு இடத்துல கைமாற்றப்பட்டு விடுகிறாங்க, எத்தனை பேர் உண்மையற்றவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் சொல்லப்படுகிற காரியம் விவாக அந்த உடன்படிக்கை என்ன உடன்படிக்கை? வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் எல்லா காலத்திலும் அவனோடு கூட இருப்பேன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்று அதை யாரும் கடைபிடிக்கிறது இல்லையா என்று சொல்லுகிறாங்களே, காரணம் என்ன? அவர்களுக்கு அனுபவம் இல்லை.